உலகமே பார்த்து ஆச்சரியப்படுறது ஒன்று இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில நடந்து வரக்கூடிய போர், இன்னொன்று உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய போர். இதில் இப்போது ரஷ்யாவில் நடந்திருக்கக்கூடிய அந்த தாக்குதலில் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, தஜிகிஸ்தான் அப்படிங்கிற நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன பிரச்சனை, ஏன் அங்கிருந்து இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் பார்க்க போகிறோம். அதை தாண்டி இஸ்ரேல் ஹமாஸிடம் நடக்கக்கூடிய போரில் பாலஸ்தீன பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை செய்ததற்கான ப்ரூஃபோட சில வீடியோக்கள் கிடச்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, 1.5 மாத காலத்திற்கான போர் நிறுத்தம், எய்டு கொடுக்கறதுல நிப்பாட்டுறது, இப்படி ஏகப்பட்ட புகார்கள் இஸ்ரேல் மேலே இருந்தாலும் அடுத்ததாக ஜோர்டான் மன்னர் நேரடியாக களமிறங்கி இஸ்ரேல் மீது போர் தொடுக்க வேண்டும்னு அந்த நாட்டு மக்களே போர் தொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் உள்ளிட்ட ஏகப்பட்ட தகவல்கள் இருக்கு. வாங்க பார்க்கலாம். இது PRASATH signature. Rafah எல்லையில் கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் இப்போது எவ்வளவு துயரமான ஒரு நிலையில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ரொட்டி துண்டு கூட கிடைக்காம தான் இருக்காங்க, கழிவறை வசதி கூட இல்லாமல் தான் இருக்காங்க, தண்ணி இல்லாமல் இருக்காங்க, கடல் நீரை குடிச்சிக்கிட்டு இருக்காங்கங்கிறதுலாம் ஏற்கனவே கிடைத்த தகவல். அதை தாண்டி இன்றைக்கி தேதிக்கு ரஃபாவில் இருக்கக்கூடிய மக்கள் கடலில் இருக்கக்கூடிய மீனை போய் பிடிக்கிறதுக்காக போனால் கூட அங்கே துப்பாக்கிச்சூடு நடத்தி கடற்கரைக்கே அவங்கள போக விடாத அளவுக்கு தடுத்து நிப்பாட்டுறாங்க. சுவரேறி குதித்து எகிப்தினுடைய எல்லைக்காவது போயிடலான்னு பார்த்தா எகிப்தினுடைய எல்சிசி அதிபர் வந்து அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். இது எல்லாத்தையும் தாண்டி தாய்நாட்டை விட்டு நாங்கள் போக மாட்டோம்னு ரஃபா எல்லையிலேயே குடியிருக்கக்கூடிய மக்கள் ஷெட்டு போட்டு அங்கேயே உட்காந்துருக்காங்க. இவங்க மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதலை நடத்திக்கிட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்கா ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கு, ரஃபா பகுதியில் நீங்கள் தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படிங்கிறத இஸ்ரேலுக்கு ஒரு உத்தரவாக போட்டிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் அதை கேட்கல. பிரான்ஸ் இப்போது அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, ரஃபா எல்லையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து காயப்படுத்தாதீர்கள் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பாலியல் ரீதியிலான துன்புறுத்தல் நடந்ததற்கான ப்ரூஃபோட சில பெண்கள் பேட்டிகளை கொடுத்துருக்காங்க. பாலஸ்தீன பெண்கள் எப்படி வந்து அவமானப்படுத்தப்பட்டாங்க அப்படிங்கிறது தொடர்பான முதன் முதலாக அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக, எப்பயும் இந்த மாதிரியான நிகழ்வுகளை வந்து வெளியில் சொல்கிறதுக்கே அச்சப்படக்கூடியவங்க தான் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள். இதனாலேயே நிறையா விஷயங்கள் வெளியில் தெரியாது. அப்படி வேதனையோடு வந்து அவங்க சொல்லக்கூடிய காட்சிகள் எல்லாமே ட்விட்டர் உள்ளிட்ட இணையதளங்களில் அவங்க பேசக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. அது ஒளிபரப்ப முடியலை. மாறாக அவங்க பேசக்கூடிய விஷயங்களில் அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழைஞ்சு அவங்கள தாக்குதல் நடத்துறது, நாசர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழைஞ்சு தாக்குதல் நடத்துறது, அவங்க போட்டிருக்கக்கூடிய துணிகளை பூரா வந்து வெளியில் தூக்கி போடுறது, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே idf வீரர்கள்னு சொல்கிறத விட அந்த கோழைகள் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட்டு. இது மாதிரியான புகார்கள் வந்து யார் சொல்கிறா அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ் மிலிட்ரி மேனே வந்து இது தொடர்பான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேட்டிகள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக ஒளிபரப்பப்பட்டு கொண்டே வருகிறது ட்விட்டரில். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள், பாலஸ்தீன பெண்கள் இது தொடர்பான பேட்டிகளை இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஆமாம் நாங்கள் இந்த தப்புகள்லாம் செய்ய தான் செய்கிறோம்னு சொல்லிட்டு IDF brigadiergeneral அமீர்னு சொல்லிட்டு ஒருத்தர் 103 FMக்கு இது தொடர்பான பேட்டியும் கொடுத்துருக்காரு. பாலியல் வன்கொடுமை IDF வீரர்கள் செய்கிறது உண்மைதான் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப்லாம் அவர் சப்மிட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்து ஜெருசலேம் போஸ்டினுடைய செய்திகள் மூலியமாக புரிஞ்சுக்க முடியுது. ஜோர்டான் மன்னர் இஸ்ரேல் மீது போர் தொடுத்து போக போகிறேன் அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அதாவது இந்த போர் ஆரம்பித்து 150 ஆண்டுகள் நாட்களை கடந்து போயிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜோர்டான் மன்னர் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். என்னென்னா, நாங்கள் இஸ்ரேல் மீது போர் தொடுக்க போகிறோம், ஆயுதங்கள்லாம் வந்து ஜோர்டானுடைய எல்லையை நோக்கி போய் நிற்கிது பாருங்க அப்படின்னு. அதற்கு பிறகு அவர் சத்தமே இல்லாமல் ஒதுங்கிட்டார். அதுக்கு பிறகு காசாவில் மக்களுக்கு வந்து எய்டு கொடுக்கக்கூடிய காட்சிகள்லாம் விமானத்திலேயே போய் அவர் அதை எய்டு கொடுக்கக்கூடிய காட்சிகள்லாம் பதிவு செஞ்சுருந்தார். அதுக்கப்புறம் ஆளை காணோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜோர்டான் மன்னர் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மக்களே சேர்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஜோர்டான் மன்னருக்கு கோரிக்கை விடுத்திருக்காங்க, நீங்கள் அந்த நாட்டினுடைய இஸ்ரேல் நாட்டினுடைய அந்த உறவுகளை நிப்பாட்டுங்க, தூதரக அதிகாரிகளை, இஸ்ரேல் தூதரக அதிகாரிகளை நம்ம நாட்டை விட்டு வெளியேற்றுங்க. அது மட்டும் கிடையாது, இஸ்ரேல் மீது நீங்கள் போர் தொடுத்து செல்லுங்கள் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தி மக்கள் வெகுண்டெழுந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது. ஏன்னா ஜோர்டான் நாடு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், ஜோர்டான் ஆற்றங்கரையிலிருந்து தான் காசா மக்களுக்கு இஸ்ரேலுக்கெல்லாம் தண்ணி போகும். அவங்களுடைய நில அமைப்பும் அப்படி தான் இருக்கும். ஸோ ஜோர்டான் ஆற்றங்கரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலஸ்தீன மக்களுக்கு நெருங்கிய உறவுடையது. அதனால தான் வந்து ரிவர் டு சி அப்படிங்கிற வார்த்தையை மையப்படுத்தி பாலஸ்தீனியர்கள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அதில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய hamas வந்து இஸ்ரேலோட போரிட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த தகவல் நமக்கு புரிஞ்சது அப்படின்னா எதற்காக மக்கள் வந்து ரிவர் டு சீங்கிற வார்த்தையை மையப்படுத்தி போராட்டம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு புரியும். அங்கே இருக்கக்கூடியவங்களும் பாலஸ்தீனத்தினுடைய இரத்த சொந்தங்கள் தான். ஸோ மக்கள் நடத்தக்கூடிய போராட்டம் ஜோர்டான் மன்னரையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அடுத்த கட்டமாக அவர் என்ன முடிவெடுக்க போகிறாருங்கிற பெருத்த கேள்விகள் இருக்குது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சீஃப் தலைமை யாருன்னா ஆண்டனி. அவர் என்ன பண்ணியிருக்காரு, நேரடியாக காசாவினுடைய எல்லைக்கே போயிருக்காரு, ரஃபா எல்லைக்கே அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறதுக்காக போயிருக்காரு. அதை தாண்டி வந்து UNRWAவினுடைய அந்த உதவிகள் வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல பெரிய அளவிலான தடையை வந்து இஸ்ரேல் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு அனுமதி கொடுக்க மறுக்குது அப்படிங்கிற பெரிய அளவிலான புகார்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி UNSC, அதாவது யுனைடெட் நேஷன்ஸினுடைய செக்யூரிட்டி கவுன்சில், அந்த 15 நாடுகள் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு 9 பேர் வந்து ஆதரவாக வாக்களித்தாதான் ஒரு தீர்மானம் நிறைவேறும். அந்த வகையில் இப்போ ஒரு தீர்மானம் கொண்டு வர போகிறாங்க. அந்த தீர்மானம் வந்து 1.5 மாத கால போர் நிறுத்தத்துக்கு வழிகோலக்கூடிய ஒரு தீர்மானமாக இருக்கும். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த போர் நிறுத்தப்படுமா அப்படிங்கிற பெருத்த எதிர்பார்ப்பு இருக்குது. யார் கொண்டு வந்தாலும் சரி, veto அதிகாரத்தை பயன்படுத்தி சில நாடுகள் அதை தடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கும். என்ன காரணத்துக்காக தடுக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க பதிவு செய்வாங்க அப்படிங்கிற எதிர்பார்க்கலாம். நம்ம பேசி முடிக்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த veto அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த ரெசல்யூஷனை கேன்சல் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா யூஎன்எஸ்சியில் அந்த தீர்மானம் நிறைவேறி இருக்கக்கூடிய பட்சத்தில் அடுத்த வீடியோ வந்து 1.5 மாத கால போர் நிறுத்தம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை நோக்கி நம்மளும் பயணப்படலாம். முக்கியமாக ரஷ்யாவிலிருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அப்டேட்டை மட்டும் நான் சொல்லிடுறேன். அது இந்த 4 பேர் வந்து பிடிபட்டாங்கல்ல, அந்த பிடிபட்டவங்களுடைய ஒருத்தனுடைய காதை வந்து russia கட் பண்ணிடுச்சு. அதை ரஷ்ய உளவு அதிகாரிகள் வந்து அவங்களுடைய காதை கட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு தையல் போட்டிருக்காங்க. மூஞ்சி முகரெல்லாம் வந்து வீங்கி போயிருக்கக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய ஒருத்தனுக்கு சுயநினைவே போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து அடி, சரியான அடி. ஸோ அந்த 4 பேருமே வந்து ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, இவங்க எல்லாமே வந்து கொலை செய்யப்பட வேண்டியவர்கள் தான், அந்தளவுக்கு தண்டனை செஞ்சுருக்காங்க, மக்களை வந்து படுபாதகமான செயல்களை செஞ்சுருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து எந்தெந்த நாட்டிலேருந்து வந்தவங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் ரிப்போர்ட்டை வந்து russia வெளியிட்டிருக்கு. அதை உங்கள்கிட்ட இப்போ வாசிச்சு காமிக்கிறேன். ஷாம்சிடன் ஃபரிடு அப்படின்னு சொல்லிட்டு 24 வயசு பையன், இவன் வந்து தஜிகிஸ்தான் அப்படிங்கிற நாட்டில் இருந்து தப்பிச்சு இங்கே வந்திருக்கான். அது மட்டும் இல்லை, ரஷ்யாவில் அவன் என்ன வேலை பார்த்துருக்கான்னா ஃபேக்ட்ரி ஒர்க்கராக வேலை பார்த்துருக்கான் அவன் ஒரு ஆளா. அதுக்கப்புறம் முகமது சோபீர் அப்படிங்கிற ஒரு பையன், இவன் வந்து ஹேர் ட்ரெஸ்ஸராக இருந்திருக்கான், முடி வெட்டக்கூடிய பையனாக இருந்திருக்கான். இவனுக்கு 28 வயசாகுது. இவனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். சைதா குரோம் அப்படிங்கிற பையன், இவன் வந்து ரஷ்யா பாலிசோடா அப்படின்னு சொல்லிட்டு, நம்முடைய பாலிசோடா கிடையாது, இவன் பாலிசோடா அப்படிங்கிற பையன், இவனோட பேர் அந்த மாதிரி. இவனுக்கு 28 வயசாகுது. இவனும் தஜிகிஸ்தான் அப்படிங்கிற நாட்டில் இருந்து ரஷ்யாவுக்கு வந்து இடம்பெயர்ந்திருக்கான். அது மட்டும் இல்லை, மிர்ஜோவ் அப்படிங்கிற ஒரு பையன், இவனும் தஜிகிஸ்தானிலிருந்து டைரக்டாக வராமல், அதாவது ப்ராப்பராக வரல, ஒரு அகதி மாதிரி வந்து வந்திருக்கான். தப்பிச்சு வந்து அங்கேருந்து வந்து இல்லீகல் என்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவன் வந்து ஒர்க் விசாவே இல்லாமல் வந்திருக்கான் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ஸோ மொத்தமாக 4 பேர், இந்த 4 பேருமே வந்து கைது செய்யப்பட்ட நபர்கள். இவங்க தான் குற்றவாளி அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் எல்லாமே ரஷ்ய உளவுத்துறையிட்ட இருக்குது. கூடிய விரைவில் இவங்க 4 பேருமே ஒரு சட்டப்படி, ரஷ்ய சட்டப்படி வந்து அவங்களுக்கு உயர்ந்தபட்ச தண்டனையாக மரண தண்டனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 150க்கும் மேற்பட்ட ரஷ்யர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு காரணமானது இந்த 4 பேர் தான். 11 பேரை கைது செஞ்சிருக்காங்க ஒட்டுமொத்தமாக. மீதி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் மீது என்ன நடவடிக்கை, 7 நபர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, அவங்க இந்த சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தொடர்பான விவரங்கள் எல்லாமே russia திரட்டிக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யாவினுடைய அதிபரும் வந்து மிகப்பெரிய பரிசு வந்து உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லிட்டு உக்ரைனில் வந்து நோக்கி தான் இவங்க போகிறதாக தகவல் வெளியாயிருக்கு. ஸோ உக்ரைனுடைய கேட் ஓப்பன் ஆகிருக்கு இவங்களுக்காக. ஸோ உக்ரைனில் பெரிய அளவிலான தாக்குதலை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி 24 மணி நேரத்துக்குள்ளே ரஷ்யாவினுடைய பாலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து உக்ரைனில் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு பெரிய பில்டிங்கே வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கு. பெரிய அளவிலான சேதம் வந்து உக்ரைனில் நடந்திருக்கு. கீவ் அப்படிங்கிற நகரில் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி ரஷ்யாவினுடைய தாக்குதலுக்கு பயந்து உக்ரைன் வந்து பெரிய அளவிலான சிரமத்துக்குள்ளாயிருக்கு. அது மட்டும் கிடையாது, பிரான்ஸ் வந்து வேர்ல்டு வார் 3 நோக்கி அழைச்சிட்டு போகுது அப்படின்னு இத்தாலி வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு புகார் பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. இத்தாலியினுடைய மெலோனி அவங்க மட்டும் கிடையாது, அவங்க கூட இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம், பிரான்சினுடைய இந்த பேச்சுக்கள் நடவடிக்கை எல்லாமே வந்து மெக்ரானுடைய நடவடிக்கை வந்து ஏற்புடையதாக இல்லை. மாறாக அவர் வந்து WW3 நோக்கி நம்மளை அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அது மட்டும் கிடையாது, அவர் ஏன் இதை செய்கிறாரு அப்படின்னா, நேட்டோ நாடுகள் எல்லாமே அவர் சொல்லி கேட்கல, வீரர்களை வந்து உக்ரைனுக்கு அனுப்பணும்னு சொன்னதை ஏற்றுக்கல நாங்கள் எல்லாம். அதனால் பாலிசி அடிப்படையிலையும் சரி, கொடுத்துருக்கக்கூடிய அக்ரிமெண்ட் அடிப்படையிலையும் ஒரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய 31 நாடுகளும் நாட்டு நாடுகள் எல்லாமே அந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறதுனால பிரான்ஸு கூப்பிட்டு நாங்கள்லாம் வராததுனால பிரான்ஸ் இல்லீகலாக இந்த மாதிரியான விஷயத்தை செய்கிறாங்க. ஸோ russia மீது அவங்க போர் தொடுத்து போகிறாங்க அப்படின்னா நாங்களும் போர் தொடுக்க வேண்டிய சூழல் வரும். ஸோ இது வந்து பிரான்ஸை வந்து நாங்கள் முன்னாடியே எச்சரிக்கிறோம், இது தேவையில்லாதது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோங்கிறதையும் பதிவு செஞ்சுருக்காங்க. இத்தாலி மட்டும் கிடையாது, இன்னும் சில நாடுகள், ஆஸ்திரேலியா, பின்லாந்து உள்ளிட்ட நாடுகளும் இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து பிரான்சினுடைய இமானுவல் மேக்ரானுடைய அந்த செயலுக்கு மீதி இருக்கக்கூடிய நாட்டு நாடுகள் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்காவில் தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் 4 நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அமைதியற்ற சூழல் அப்படிங்கிறதுக்கு காரணமாக அமெரிக்க அதிபர் பைடன் இருக்கிறார் அப்படிங்கிற தகவலையும் மக்களுக்கு சொல்லாமல் இருக்க முடியல. என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நிறைய நல்ல தரமான வீடியோக்களை பார்க்கறதுக்கும், அதே மாதிரி செய்திகளினுடைய ஆழம் சென்று தெரிஞ்சுக்கிறதுக்கும், வரலாற்றை பேசுறதுக்கும், கேட்கறதுக்கும், எல்லாத்துக்குமா இருக்கக்கூடிய PRASATH signature சேனலை உடனடியா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.